வந்து நமக்கு மட்டும் ப ப பயனளிக்காது.
ரொம்ப போ போராடி அதுவும் அணைஞ்சிருது.
ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க.
பாஸ்ட்ல பயப்படுறது வந்து ஃபியூச்சர்ல.
மெசேஜ் செம்மையாக பண்ணுவேன்.
கெட்ட ப- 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 பழக்கம், அதாவது எக்ஸாம்பிளுக்கு கத்துக்க ஆரம்பிக்கணும்.
அமைதியாகவே மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டேன் அந்த மாதிரி. நூறு வீடியோ ரெக்கார்டிங்கில் எனக்கு இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் போதுமானா இது போதாது. இது வெறும் வீடியோ ரெக்கார்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் தான். நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோக்கும் இப்போ போட்டிருக்கிற வீடியோக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர நான் ஸ்டில் ஸ்டாமரர் தான்.
சொல்லிட்டோம், நம்ம அதை சொன்னதை செஞ்சு காட்டணுங்கிற செயல் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். நீங்க யார்கிட்டயும் சொல்லலைன்னா யாருக்கும் உங்களோட கோலே தெரியாது. அதனால நீங்களும் விட்டுருவீங்க. அதான் போகவே முடியாது. நம்ம லைஃப்ல அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணும்னா இதை நம்ம தூக்கி வீசணும். அது என்னதுன்னா, அவன் பார்க்கறான் இவன் பார்க்கறான், that's a criticism. கிரிட்டிசிசத்தை இக்னோர் பண்ணணும், கிரிட்டிசிசத்தை தூக்கி வீசணும், அவ்வளவுதான்.
ஸோ நம்ம எதுக்கு ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும். எப்போ என்ன வேணால் ஆகலாம். நம்ம நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு ஐட்டமும் ஆரோக்கியமாக இருக்கணும்.
ஸோ நம்ம கேரக்டருங்கிறது நம்ம தனி நம்ம தனியாக என்ன பண்ணுறோம் அதுதான் நம்மளோட கேரக்டரை டிபெண்ட் பண்ணுதே தவிர, சில மெத்தட் பார்த்தீங்களா, மெதுவாக ஸ்லோவாக நிறுத்தி நிதானமாக பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் என் ஹேண்டை பாருங்கள், என் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன். பேசும்போது ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதும் ஹேண்ட் மூமெண்ட்ஸுங்கிறது அவ்வளோ முக்கியம். ஸ்டாமரிங்க்கும் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் முக்கியம்.